எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஊரில் ஒரு ரொம்ப பாப்புலரான ஒரு பாக்ஸர், அவர் வந்து பல வருஷ காலமாக பக்கத்து ஊர், அதுக்கடுத்த ஊர், வெளியூர், வெளிநாடு, இங்கேருந்து நிறைய பாக்ஸர்ஸ் அவரோட போட்டி போட்டு தோற்று போயிருக்காங்க. இதன் காரணமாக அந்த பாக்ஸருக்கு வந்து ஒரு தலைத்திமிர். ஸோ அந்த ஊரில் யாரை பார்த்தாலும் மதிக்காமல், கேவலமாக, ஒரு மாதிரி துச்சமாக, ஏளனமாக பார்க்குறது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கும்போது அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு வந்து அது பிடிக்கலை. ஸோ அவனை உடல் ரீதியாக நம்மளால் வீழ்த்த முடியாது, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அவனோட கொட்டத்தை அடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்து இவனை பற்றி யாருக்கு தெரியாதோ அந்த ஒரு பாக்ஸரை எந்த ஊரில் இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு ஒரு பத்து லட்சம் பரிசு தொகை அப்படின்னு அறிவித்தா அப்போ தான் இவன் அடங்குவான். அதனால் அவனை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒரு ஃபைனல் ட்ரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வே வேறு ஒரு ஊர்லேருந்து ஒரு பாக்ஸரை கூட்டிகிட்டு வராங்க. அவன் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அந்த காம்படிஷன் டேட்டுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகிறான். ஆகும்போதே அவனுக்கு தெரிஞ்சிருது, இவன் பயங்கரமான ஆள், இவனை இது வரைக்கும் யாருமே பல வருஷ காலமாக அவனை ஜெயிச்சதில்லை அப்படின்ற அந்த ஒரு செய்தி வந்து அவனுக்கு எட்டுது. உடனே அவன் என்ன பண்ணுறான், அவனோட ஊர்லேருந்து ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். ஸோ கூப்பிட்ட உடனே அவங்க வராங்க. அவங்கெல்லாம் அந்த மூணு நாலு பேர் கலந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறான் இந்த புது பாக்ஸர். அதன்படி முதல் நண்பர் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பழைய பாக்ஸர் வீட்டுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் ஹெல்த்தியான இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு, போட்டியில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எப்படியாவது ஜெயிக்கணும், அதனால் வாழ்த்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, உங்ககிட்ட ஒரு சேஞ்ச் தெரியுது, முதல்ல இருந்த அந்த உடல் பலம், அந்த உறுதி உங்ககிட்ட எங்கேயோ மிஸ் ஆகுது, இருந்தாலும் பாருங்கள் நம்ம ஊருக்கு நல்ல பேர் தேடி கொடுக்கறது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இவர் கொஞ்சம் யோசிக்கிறான், அந்த பழைய பாக்ஸர் கொஞ்சம் அப்படி யோசிக்கிறான், நல்லா தானே இருக்கும், நல்லா தானே தூங்குறோம், நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றோம், டெய்லி எக்ஸசைஸும் பண்ணுறோம், அப்புறம் எங்கே நமக்கு உடலில் தொய்வு, இவர் சொல்லிட்டு போகிறது கொஞ்சம் குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் நிஜமாகவே கன்ஃபியூஸ் ஆகிறான். இருந்தாலும் கொஞ்சம் அசால்ட்டாக சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுடுறான். அதுக்கு அடுத்த நாள் மார்க்கெட்டுக்கு போகும்போது இந்த புது பாக்ஸருடைய இன்னொரு நண்பர் அவர் வந்து இந்த பழைய பாக்ஸருக்கு கை கொடுத்து, போட்டியில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய பிடி, உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி கை கொடுத்துருக்கேன், அப்போல்லாம் ஒரு இரும்பு பிடி இருக்கும், ஆனால் இப்போ ஏதோ ஒரு நர்வஸ்னஸ் தெரியுது, ஒரு தளர்வு தெரியுது, இப்படி இருந்தால் போட்டியில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் போல இருக்குது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இப்போ இந்த பழைய பாக்ஸர் இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறான். அவன் சொன்ன மாதிரி தான் இவனும் சொல்கிறான், ஆனால் இவன் வேறு பேட்டர்னில் சொல்கிறான், இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு ட்ராபேக் இருக்கா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன்லேயே அந்த நாட்கள் ஓடுது, போட்டிக்கான தேதி வருது. வந்துட்டு அந்த அந்த விங்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த புது பாக்ஸருடைய இன்னொரு ஃப்ரெண்டு அவன் வந்து இந்த பாக்ஸருக்கு கை கொடுத்துட்டு, சார் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு ஏதோ உடம்பு கொஞ்சம் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஊரில் பேசிக்கிறாங்க, ஆனால் பாருங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி போனால் நல்லா இருக்காது, ஸோ எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிச்சு நம்ம ஊருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புனோடனே அந்த பாக்ஸுக்குள்ளே போகிறதுக்குள்ளே இந்த பாக்ஸருக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், எல்லோரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினப்பிலேயே என்ன பண்ணுறான், இந்த புது பாக்ஸர்கிட்ட தோற்று போயிடுறான். ஸோ மனசுக்குள்ளே ஒரு தொய்வு வந்துடுது, ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லாத மாதிரியான ஒரு மனநிலையில் அவன் போய் போட்டியில் கலந்துக்கிட்டா அவனால் ஜெயிக்க முடியல. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உடல் அளவில் உள்ளத்தளவில் நம்ம எவ்வளோ தான் உறுதியாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நம்மளை எப்படி வேணாலும் புரட்டி தள்ளிடும். ஸோ நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளின் பிரயோகம் வந்து அடுத்தவங்கள மேலேயும் கொண்டு போகும், கீழேயும் தள்ளும். ஸோ எல்லாருக்குமே எல்லார்கிட்டேயுமே நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை நம்மக்கிட்ட வரும்பொழுது நம்மளுடைய வார்த்தைகளும் கட்டாயமாக பாசிட்டிவாக தான் வரும், எனர்ஜெட்டிக்காக தான் வரும். ஸோ அந்த மாதிரி சக்தி வாய்ந்த வார்த்தைகளை மட்டுமே வாழ்நாள் ஃபுல்லாக பயன்படுத்துவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.